வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 நாள் அரசுமுறை பயணமாக சேலம் மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் 11ஆம் தேதி வருகை தர உள்ளார். TNPSC Group 1 தேர்விற்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் ஜூன் 2வது வாரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் இன்று எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு கிராம் 9130 ரூபாயாகவும் ஒரு சவரன் 73,040 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனையடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 114 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாமக்கல்லில் சுகாதாரத்துறை சார்பில் புதிய திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் நாளை அடிக்கல் நாட்டுகிறார். டெல்லி மக்களின் பயன்பாட்டிற்காக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத 200 எலக்ட்ரிக் பேருந்து சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். திருச்சியில் அமைய உள்ள நூலகத்திற்கு காமராசர் அறிவுலகம் என்று பெயர் சூட்டி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இன்று பூவிருந்தவல்லி போரூர் இடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் 3ஆம் கட்ட சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளது. காயிதே மில்லத் அவர்களின் பிறந்த நாளான நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். இன்று முதல் இளங்கலை மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ படிப்பிற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4 வருடத்தில் மட்டும் இதுவரை 5 லட்சம் கோடி ரூபாய் வருவாயை வணிக வரித்துறை ஈட்டியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை புரசைவாக்கம் கங்காதரேஸ்வரர் சுவாமி கோவிலில் தேரோட்டத்தை முன்னிட்டு சென்னையில் இன்று 7 பள்ளிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை அருகே 800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவன் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 156 வழக்குகளில் தொடர்புடைய 136 சைபர் குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தனர். ஆஸ்திரியாவின் ஆண்ட்ரிஸ் நிறுவனத்துடன் இணைந்து டிஷ்யூ பேப்பர் உற்பத்தியில் TNPL ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுவாஞ்சேரியில் 8ஆம் தேதி தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மெட்ரோ ரயில் 2ஆம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் மெட்ரோ ரயில்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் 1538 கோடி ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் 11ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்குள்ள உலகின் உயரமான ரயில்வே பாலத்தை திறந்து வைக்க உள்ளார். தொடர் நீர்வரத்தின் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 113 அடியை தாண்டியது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார்.
கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை கட்டணம் இன்று முதல் உயர்த்தப்படுவதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. முகூர்த்த தினமான இன்று சார்பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி மறுவரையறை குறித்து ஒன்றிய அரசு தெளிவான விளக்கத்தை அளித்தாக வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழக அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை இந்த ஆண்டு உயர்த்தப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் நாட்டில் புதிதாக 75,000 MBBS இடங்கள் உருவாக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் நட்டா அவர்கள் தெரிவித்துள்ளார். 275 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற 8ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் காணும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலின் விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் திட்டத்தை விரைவில் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். RCB அணி IPL 2025ஆம் ஆண்டு பட்டத்தை வென்றதை கொண்டாடும் நிகழ்வில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 11 ரசிகர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலைய ஓடுபாதைகளில் போக்குவரத்திற்கு இடையூறாக பறக்கும் பறவைகளை விரட்ட தண்டர் பூம்ஸ் என்ற இடி ஓசை எழுப்பக்கூடிய புதிய கருவிகள் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதவிக்காலம் நீட்டிப்பில் எந்தவித விதிமீறலும் இல்லை என்று நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் அவர்கள் ஹைகோர்ட்டில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கும்மிடிப்பூண்டி இடையே ஜூன் 5 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு விற்பனை தொடர்பாக 14 வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை வெளியிட்டது. சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் ஜூன் 2ஆம் வாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகையில் மினி டைடல் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. அரசு விரைவு பேருந்துகளில் பயணிப்போர்களின் எண்ணிக்கை கடந்த மே மாதத்தில் மட்டும் 7,74,000 பயணிகள் முன்பதிவு செய்து பயணித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை கணினி ஆசிரியர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் மேலும் 10 இடங்களில் முதல்வர் படைப்பகம் அமைப்பதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசு தொடங்கியது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 2300 கன அடியிலிருந்து 6900 கன அடியாக உயர்ந்துள்ளது. ரயில்களில் டிக்கெட் முன்பதிவிற்காக தொடங்கப்பட்ட 2,50,00,000 போலி யூசர் ஐடிக்களை நீக்கியுள்ளது ரயில்வே. பள்ளிகளில் தேவைப்பட்டால் முகக்கவசம் அணிவதற்கு உத்தரவிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு மேலப்பாளையம் சந்தையில் 4 கோடிக்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டது.
அதிமுக எம்எல்ஏக்களுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார். மெட்ரோ ரயிலில் மே மாதத்தில் 89 லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில்வே நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் குரூப் 4 தேர்விற்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு முதன்முறையாக ஜம்மு காஷ்மீர் செல்ல உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 6ஆம் தேதி கத்ராவில் வந்தே பாரத் ரயிலை துவங்கி வைப்பார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை தூத்துக்குடி இடையே தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளின் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் இரண்டாம் கட்டமாக கல்வி விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் இளநிலை மாணவ மாணவிகள் சேர்க்கைக்கான பொது கலந்தாய்வு ஜூன் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. IRS அதிகாரி ஒருவர் 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதில் 1 கோடி ரூபாய், 3.5 கிலோ தங்கம், 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள் சோதனையில் சிக்கியது. ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வீரர்களின் கடின உழைப்பும் உறுதியும் எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். அகஸ்தியர் கோவில் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு செல்லும் உள்ளூர் மக்களிடம் நுழைவுக் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. காச்சிகுடா மற்றும் மதுரை நாகர்கோவில் இடையே இயங்கும் சிறப்பு விரைவு ரயில்கள் ஜூலை மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.